Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையை வெற்றியாக்கும் நல்லெண்ணெய் வழிபாடு. அது என்னங்க, ஒரு நல்லெண்ணெயில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்லெண்ணெயில் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நல்லெண்ணெயில் சுத்தமான நல்லெண்ணெய் நம்ம எடுத்துக்கணும். செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் மட்டும்தான் எடுத்துக்கணும். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு கர்மாவால் கஷ்டங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு கண் திருஷ்டியால் கஷ்டங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு பண கஷ்டம், பொருள் கஷ்டம், ஒரு சிலருக்கு குடும்ப கஷ்டம், மன கஷ்டம் அப்படின்னு பல கஷ்டங்கள் இருக்கின்றது. இது அனைத்தையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி நல்லெண்ணெய்க்கு இருக்கின்றது. உங்களுக்கு கர்மாவால் கஷ்டம் இருக்குது, முன்னோர்களோட சாபம் இருக்குது, அதை போக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்க வேண்டும். அபிஷேகத்திற்குனா நாங்கள் எப்போ எந்த நேரத்திலங்க வாங்கி கொடுக்கணும்? முன்னோர்களோட சாபம் இருக்கின்றது, முன்னோர்கள் தோஷம் இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் அமாவாசை திதிகளில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இல்லை கர்ம வினைகள் அகலணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் நீங்கள் அபிஷேகத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். நல்லெண்ணெய் தானங்க, ஒரு நூறு எண்ணெய் இரநூறு எண்ணெய் வாங்கி கொடுத்தா போதும்ல, ஒரு கால் லிட்ரு எண்ணெய் வாங்கி கொடுத்தா போதும்ல அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு கோவிலில் அந்த சிலைக்கு, ஏன்னா ஒவ்வொரு கோவில்கள்லேயும் சிவலிங்கம் ஒரு சில கோவில்களில் நல்ல பெரிய சிவலிங்கமாக இருக்கும், ஒரு சில கோவில்களில் சின்ன சிவலிங்கமாக இருக்கும். அந்த கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு எவ்வளவு நல்லெண்ணெய் தேவைப்படும் என்பதை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் வாங்கி கொடுங்கள். இதை நீங்கள் ஒரு ஐந்து வாரம் ஏழு வாரம் தொடர்ந்து செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். அதற்கு பிறகு நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக மாறும். இல்லைங்க, எங்களுக்கு முன்னோர் சாபம் கர்ம வினைலாம் இல்லைங்க, நல்லா தான் இருந்தோம், திடீர்னு கண் திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் கோவிலில் பிரசாதத்திற்கு தேவையான நல்லெண்ணெய்களை வாங்கி கொடுங்கள். ஒரு பிரசாதம் கோவிலில் செய்கிறாங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கும்போது கண் திருஷ்டிகள் விலகும். மேலும் ஒரு சிலருக்கு நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்கிறோங்க, முயற்சிக்கான வெற்றி கிடைக்கவே மாட்டேங்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சனிக்கிழமைகளில் வெற்றிலை மாலை பதினோரு வெற்றிலையில் மாலை மாதிரி கட்டி ஆஞ்சநேயருக்கு சாற்றிவிட்டு ஆஞ்சநேயருக்கு வடை, நல்லெண்ணெயினால் சுட்ட வடையை சுவாமிக்கு பிரசாதமாக நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். இது போல செய்யும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஒரு சிலர் எங்களுக்கு செல்வம் சேரவே மாட்டுதுங்க, எங்களுக்கு எங்களோட பொருளாதாரம் மேன்மை அடையவே மாட்டுது, வர்ற காசு அனைத்தும் செலவாகி கொண்டே இருக்கிறது, எங்களால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியவில்லை, நாங்கள் என்ன செய்வது? நீங்கள் புதன்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி தாயாருக்கு வெண்தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும். எங்கள் வீட்டில் ஒரே மனக்குழப்பமாக இருக்குது, மன வீட்டில் அடிக்கடி சண்டைகள் வந்து கொண்டே இருக்குது, ஏதோ ஒரு மனசே சரியில்லை, நாங்கள் என்ன பண்ணுறது? சிவன் ஆலயங்களில் ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் சிவன் லிங்கத்திற்கு பின்னாடி ஒரு தீபம் எரியும், அதை ஆத்ம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீபத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நீங்கள் உங்கள் கையில் நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு போய் அந்த தீபத்துக்கு கொஞ்சம் ஊற்றிட்டு மிச்ச எண்ணெயை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் விளக்கு போடும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருக்கும் தேக ஆரோக்கியம் கூடும், உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் மன நிம்மதி கிடைக்கும். குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் அவங்க நல்லா இருக்கணும், அதற்கு என்னங்க பண்ணுறது? விநாயகருக்கு வாரத்தில் ஒரு நாள் தொடர்ந்து ஏலக்காய் மாலை சாற்றிவிட்டு வாருங்கள். ஒரு ஏழு வாரம் தொடர்ந்து சாற்றுங்கள். உங்கள் குழந்தைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் தருவதை கண் கூட பார்க்க முடியும். இது சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் தான். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் வாழ்க்கை நூறு சதவீதம் வெற்றியையும் நினைத்த காரியமும் கைகூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.